ஹலோ மக்களே, welcome to Laksha Veetu Samaiyal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நல்லா குட்டி உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க. உருளைக்கிழங்கு யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ இந்த குட்டி உருளைக்கிழங்கை வச்சு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக வறுவல் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குட்டி உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நல்ல ரச சாதத்துக்கு இல்லை சாம்பார் சாதத்துக்கு வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது வந்து செம்ம சைடிஷ்ஷாக இருக்குங்க. நான் சொல்லித்தர மாதிரி இந்த வீடியோவில் சொல்லித்தர மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் லக்ஷா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த குட்டி உருளைக்கிழங்க நல்லா ரெண்டு வாட்டி நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மண்ணெல்லாம் கீழே இறங்கிரும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கரில் ஒரு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு மூணு விசில் விட்டு நம்ம வந்து இது வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த குட்டி உருளைக்கிழங்கு வந்து சில பேர் தோலோடே செய்வாங்க. அது வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் வந்து தோல் உரித்து தான் நான் வந்து செய்ய செய்ய போகிறேன். நீங்கள் தோல் உரிச்சோ இல்லை தோல் இல்லாமலோ நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மேலே வந்து ஒரு ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் நல்லா வந்து காஞ்சதும் நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் நல்லா வந்து காயணும். இந்த குட்டி உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு தாங்க. அதுலேயும் இது வந்து ஃப்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுதான் இப்போ இப்போ வந்து பார்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா வந்து காஞ்சதும் நம்ம வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வந்து வெடித்ததும் இப்போ நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் முழு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். முழு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா வந்து செவக்க வந்து வதக்கிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குக்கே இதுதான் வந்து டேஸ்ட்டு. இப்போது வந்து நம்ம ஒரு கொத்து க கருவேப்பிலை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பொரியணும், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நம்ம உரு குட்டி உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நம்ம வந்து செய்ய செய்கிறப்ப வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து தாராளமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரியணும். இப்போ நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இதனால இப்போ வந்து இது சேர்க்குறப்ப வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த மசாலாலாம் சேர்த்திங்கன்னா கருகி போயிடும், டேஸ்ட்டே இதாகிடும். லோ ஃப்ளேமில் நல்லா வந்து வதக்கணுன்னு அந்த எண்ணெயில் நல்லா மசாலா பொரிஞ்சதும் நம்ம தோல் உரித்து வச்சுருக்கிற குட்டி உருளைக்கிழங்கு இதில் சேர்த்து நல்லா வந்து மேலாப்பில் வதக்கிக்கலாம். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது. அழகாக வந்து அப்படியே பெரட்டி கொடுத்துக்கோங்க. பெரட்டி கொடுத்தாலே சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து ஒரு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து ஃப்ரை ஆகணுங்க.
இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து நல்லா ஃப்ரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா இந்த பிசி பேலா பாத்து, சாம்பார் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, நல்லா வந்து மிளகு தக்காளி ரசத்துக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம போட்டு கரண்டி போட்டு நம்ம ரொம்ப கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஒருக்க ஒன்ஸ் டூ டூ த்ரீ மினிட்ஸ்க்கு ஒருக்க நம்ம வந்து கலரி கொடுத்துட்டே இருக்கணும். மேலாப்பில் அப்படியே வந்து ஜென்டிலாக வந்து நம்ம வந்து இது பண்ணணும். லாஸ்ட்டு வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்து நம்ம குட்டி உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வீக்லி ட்வைஸ் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்கறதுக்கு அருமையான ரெசிபிங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சூப்பரான சைட் டிஷ் ரெசிபிக்கு என்னோடய சேனல் லக்ஷா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து நல்லா மிளகு தக்காளி ரசம் வச்சு இந்த ஃப்ரை பண்ணியிருந்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. கூடிய சீக்கிரம் என்ன சேனலில் ரசம் வீடியோ ரெசிபி.